வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை தேங்காய் உற்பத்தி தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். அமெரிக்க வரி விதிப்பால் ஏற்பட்ட பாதிப்புகளை தவிர்க்க அரசு ஒத்துழைப்பு, எதிர்க்கட்சி பகிரங்க அறிவிப்பு. தமிழ் மக்களின் அபிலாசைகள் தொடர்பில் நம்பிக்கை வெளியிட்ட மோடி. வடக்கு கிழக்கில் 16,000 வேலைவாய்ப்புகள் வெளியான மகிழ்ச்சி தகவல். சுமந்திரன், சத்தியலிங்கம், சிவஞானம் ஆகியோருக்கு எதிராக போராட்டம். தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் நிறைவு, வெளியான அறிவிப்பு. மியான்மருக்கு முப்படை வீரர்களுடன் புறப்பட்டது இலங்கை விமானம். இலங்கையின் தேங்காய் உற்பத்தி வரும் நாட்களில் மேலும் குறைவடையும் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இந்த ஆண்டின் ஜனவரி மாதத்தில் தேங்காய் உற்பத்தி 32.3% குறைவடைந்துள்ளது. எதிர்வரும் மாதங்களில் மேலும் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தேங்காய் உற்பத்தியில் பெரும் சரிவை ஏற்படுத்தி வரும் பிரதான காரணிகளில் தென்னை மரங்களில் பரவுகின்ற வெள்ளை ஈக்களின் தாக்கமும் ஒன்றாக உள்ளது. ஆனால் வெள்ளை ஈக்களின் பெருக்கத்தை கட்டுப்படுத்த இதுவரையில் அரசாங்கம் போதிய நடவடிக்கை எடுக்காமல் அசமந்தமாக உள்ளது. இலங்கையில் தமிழ் சிங்கள மக்களின் உணவிலும் பண்பாட்டிலும் பிரதான இடத்தை பிடிக்கின்ற தேங்காய்கள் ஏற்றுமதியின் மூலம் நாட்டுக்கு கணிசமான அந்நிய செலவாணியை ஈட்டித் தருகின்றன. உற்பத்தியாகும் தேங்காய்கள் 2/3 பங்கு உள்ளூரில் நுகரப்பட 1/3 பாகம் உலர்ந்த தேங்காய் துருவல்களாகவும் தேங்காய் எண்ணெயாகவும் மதிப்பு கூட்டி ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இவற்றுக்கென ஆண்டுக்கு 4 பில்லியன் தேங்காய் தேவைப்படும் நிலையில் தற்போது 3 பில்லியன் தேங்காய்கள் வரையிலான அறுவடை செய்யப்படுவதாக தெங்கு அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் தென்னையுடன் தொடர்புபட்ட இன்னும் ஒரு அமைப்பான தென்னை ஆராய்ச்சி நிறுவனம் அடுத்த 2026ஆம் ஆண்டில் சுமார் 100 மில்லியன் தேங்காய்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என்றும் தெரிவித்திருக்கிறது. பற்றாக்குறைகளை ஈடு செய்வதற்காக தேங்காய் பால், உலர்ந்த தேங்காய் தூள், உலர்ந்த தேங்காய் கூழ் ஆகியவற்றை இறக்குமதி செய்ய அரசாங்கம் முடிவெடுத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் அதிகம் பாதிக்கப்பட போவது பொருளாதார ரீதியாக பின்தங்கியுள்ள வறுமை கோட்டின் கீழ் வாழுகின்ற ஏழை எளிய மக்கள். தம் வீட்டு வளவுகளில் உள்ள தென்னை மரங்களை உணவாதாரமாகவும் வாழ்வாதாரமாகவும் பயன்படுத்தி வந்த மக்கள் இன்று அம்மரங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ளை ஈக்களின் தாக்கத்தால் தேங்காயை சொட்டாக பயன்படுத்தும் நிலைக்கு ஆளாகியுள்ளனர். பெரும்படுப்பில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை முன்னெடுத்து வரும் அரசாங்கம் குப்பை குளங்களையும் சுவரொட்டிகளையும் அகற்றுவதோடு நிற்காமல் வெள்ளை ஈக்களை அகற்றி தென்னையை சுத்தம் செய்வதையும் அத்திட்டத்தில் உள்வாங்க வேண்டும். விரைந்து செயற்படாவிடின் வீட்டினதும் நாட்டினதும் தெங்கு பொருளாதாரம் மேலும் வீழ்ச்சியடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பால் இலங்கையில் பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படும். இதனை எமது குறுகிய அரசியலுக்காக நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். தோற்றம் பெறும் பாதிப்புகளுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் எடுத்த சிறந்த தீர்மானங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம் என அவர் தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்த பரஸ்பர வரிகளின் பின்னணியில் ஏற்றுமதியாளர்களுக்கு அரசாங்கம் அவசர நிவாரணம் வழங்க வேண்டும். இந்த நெருக்கடி தேசிய ரீதியானது. இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் மிக பெரிதாக இருக்கலாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா மேலும் தெரிவித்துள்ளதாவது: ஏற்றுமதியாளர்களுக்காக எளிமைப்படுத்தப்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட வரி நீக்கத்தில் அடுத்த வாரம் திட்டமிடப்பட்ட திருத்தத்தை நிறுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொருட்கள் மற்றும் சேவைகளில் தாராளமயமாக்குதலுக்கு நாம் உறுதியளிக்காவிட்டால் பிராந்திய விரிவான பொருளாதார கூட்டு ஒப்பந்தம் ஒரு கனவாகவே இருக்கும். நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கான வேலைத்திட்டங்களை முன்னெடுப்பதற்கு அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு தயாராகவே இருக்கின்றோம் என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழ் மக்களின் அபிலாசைகளை இலங்கை அரசாங்கம் நிறைவேற்றும் என நம்புவதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் கடற்தொழிலாளர்கள் பிரச்சினையை மனிதாபிமான அணுகுமுறையில் கையாள ஒப்புக்கொண்டனர். அத்துடன் சட்டவிரோத கடற்தொழிலை தடுப்பதற்கு மோடியின் தலையீட்டை தான் கோரியதாக அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இதனையடுத்து இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களின் அபிலாசைகளை நிவர்த்தி செய்ய வேண்டியதன் அவசியத்தை மோடி வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்தியா மற்றும் இலங்கையின் பாதுகாப்பு நலன்கள் ஆழமாக பின்னி பிணைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் வடக்கில் முன்மொழிந்துள்ள 3 முதலீட்டு வலயங்களும் இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டின் இறுதியில் ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளதாக இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன் ஹெரத் தெரிவித்துள்ளார். அத்துடன் இதனூடாக 16,000 பேருக்கு தொழில் வாய்ப்பு பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற இலங்கை முதலீட்டு சபையினர் மற்றும் வடக்கின் அரசாங்க அதிகாரிகளுக்கு இடையிலான கலந்துரையாடலின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எவ்வளவு விரைவாக வடக்கின் 3 முதலீட்டு வலயங்களுக்குமான பணிகளை ஆரம்பிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக அதனை செய்வதற்கே விரும்புகின்றோம் என்றும் அவர் கூறியுள்ளார். காங்கேசன்துறை, பரந்தன், மாகுளம் ஆகிய முதலீட்டு வலயங்களுக்கான போக்குவரத்து, மின்சாரம், குடிநீர், கழிவுநீர் சுத்திகரிப்பு வசதிகள் தொடர்பாக தனித்தனியாக விரிவாக ஆராயப்பட்டன. இதனை முன்னெடுப்பதில் உடனடி சவால்கள் இனங்காணப்பட்டு அதற்கு தீர்வுகளும் கண்டறியப்பட்டன. காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை இயங்கிய காலத்தில் அதற்கான தொடருந்து பாதைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றை புனரமைத்து மீளமைப்பதுடன் அதனை காங்கேசன்துறை துறைமுகம் வரையில் விரிவாக்குவதற்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. மாங்குளத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள காணி வனவள திணைக்களத்திற்குரியது என்பதனால் அதனை விடுவிப்பதற்கு நடவடிக்கைகளை விரிவுபடுத்தவும் இந்த கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் 3 முதலீட்டு வலயங்களை சுற்றியும் வேலிகளை அமைத்து அதனை அடையாளப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை விரைவில் ஆரம்பிப்பது எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்களை இந்திய பிரதமர் சந்திக்கக்கூடாது என வலியுறுத்தி கிளிநொச்சியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி ஏனியன் பிரதான வீதி ஓரம் கிளிநொச்சி பொதுச்சந்தை முன்பாக மக்களால் நிராகரிக்கப்பட்ட சுமந்திரன், சத்தியலிங்கம், சிவஞானம் ஆகியோரின் பதாதைகளை வைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு கிளிநொச்சி பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர் ஜீவராஜா என்பவரே போராட்டத்தை மேற்கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமந்திரன், சத்தியலிங்கம், CVK Sivagnanam போன்றவர்களுக்கு எதிராக தமது எதிர்ப்பினை வெளிக்காட்டி போராட்டத்தை மேற்கொண்டார். இந்நிலையில் மக்களால் நிராகரிக்கப்பட்ட சுமந்திரன், சத்தியலிங்கம், சிவஞானம் ஆகியோர் மீது மக்கள் வைத்துள்ள எண்ணப்பாடு இதுதான் என்றும் இவர்களாக விலகி போவதுதான் தமிழ் தேசியத்திற்கு நன்மை எனவும் அவதானிகள் கூறியுள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் நடவடிக்கை நிறைவடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தினை அரசாங்க அச்சக திணைக்களத்தின் பணிப்பாளர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். அத்துடன் இம்முறை தபால் மூல வாக்களிப்புக்காக 7 லட்சம் தபால் மூல வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்படுகின்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தபால் மூல வாக்குச்சீட்டுகளை எதிர்வரும் 7ஆம் திகதி விநியோகிக்க உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் 22, 23, 24ஆம் திகதிகளில் இடம்பெறவுள்ளது. குறித்த நாட்களில் வாக்களிக்க முடியாத வாக்காளர்கள் ஏப்ரல் 28, 29ஆம் திகதிகளில் வாக்களிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மியான்மர் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக இலங்கை விமானம் புறப்பட்டுள்ளது. 3 பிரிவுகளைச் சேர்ந்த தலைமை தேரர்களின் பங்களிப்புடன் சேகரிக்கப்பட்ட மனிதாபிமான உதவிகளுடன் குறித்த விமானம் சென்றுள்ளது. அத்துடன் இலங்கையின் முப்படைகளைச் சேர்ந்த 26 பேர் கொண்ட மருத்துவ மற்றும் பேரிடர் நிவாரணக் குழுவும் இந்த பயணத்தில் பங்கேற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் உத்தரவின் பேரில் பாதுகாப்பு அமைச்சினால் குறித்த திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. வெளியுறவு அமைச்சகமும் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனமும் இந்த நடவடிக்கையை ஆதரவு வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.